வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எனக்கு ஹாலிடேங்க. UAE ல தான் இருக்கேன். UAE ல சண்டே தான் லீவு. நம்ம முதலாளி வந்து வெள்ளிக்கிழமை கொடுப்பாங்க. அதான் இன்றைக்கி லீவுனால ஸ்பெஷலாக Biryani பண்ணலாம் சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ வந்து சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணிடலாம் சொல்லிட்டு தான் வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இன்றைக்கி என்ன Biryani பண்ண போகிறோம் பார்த்தோன்னா, இறால் பிரியாணி தான் பண்ண போகிறாங்க. ஃப்ரை பண்ணி மலையாளத்தில் சொன்னோன்னா செம்மீன் Biryani தான் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி எப்படி பண்ண போகிறோம் நீங்கள் பாருங்கள், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் எல்லாம் எப்போவே ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. பார்த்தீங்களா, ஜீரக சலா அரி. இது எந்த கம்பெனி பார்த்தோன்னா மலபார். இது கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் இந்த ஜீரக சலா வாங்குறேங்க. நீங்களும் இது அரி வாங்கி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், இந்த தக்காளி கட் பண்ணோம். மிச்சம் இஞ்சி பூண்டெல்லாம் நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். நான் எப்போவுமே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகு வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோன்னா அந்த பச்சை வாசனை, அந்த டேஸ்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணுறேன். இஞ்சி பூண்டு வந்து நான் மிக்சியில் அடிக்கலை, நான் என்ன சொல்கிறது, இடித்து தான் நான் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மலையாளத்தில் தான் வர்றது. அது என்னென்னா எங்கள் அம்மா மலையாளக்காரங்க, அதனால தான். நான் அதுக்கப்புறம் பார்த்தா செம்மீன் சொன்ன பார்த்தீங்களா, செம்மீன் இல்லை இறால் சொன்ன பார்த்தீங்களா, நான் இறால் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தோன்னா மஞ்சள் பொடி, மிளகு பொடி, அப்புறம் இப்போ வேணும்னா பெப்பர் போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுருங்க. நான் கருவேப்பிலை போட்டேன். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து இந்த Biryani பண்ணுற டைமில், மசாலா பண்ணுற டைமில் மஞ்சள் பொடி, மிளகு பொடியெல்லாம் போட தேவையில்லை. கரம் மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. நான் எந்த ஊர் Biryani பண்ண போகிறேன் பார்த்தோன்னா, இந்த மலபார் Biryani தான் பண்ண போகிறேன், கேரளா ஸ்டைலு. அது நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு கல்ஃபில் இருந்துச்சுன்னா, கல்ஃபில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் Biryani எப்படின்னு சொல்லிட்டு. நான் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், சரியா? பச்சை வாசனை போயிடுச்சுங்க, நல்லா ஸ்மெல்லு வருது, சூப்பராக இருக்குது. பார்ப்போம் எப்படி Biryani பண்ணிட்டதுக்கப்புறம் எப்படி வரும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வெங்காயம் போட்டுருவோமா? நான் ஈஸியாக Biryani பண்ணுற மெத்தடு தாங்க. பேச்சுலர் Biryani சொல்லலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? 1 கிலோ அரி தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிக்கு உங்களுக்கு மசாலா எவ்வளோ வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம், தக்காளி எல்லாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நல்லா இது வந்து கோல்டன் கலர் ஆகி வரட்டும். அப்போ தான் நம்ம அடுத்து தக்காளி போடணும். இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டு பண்ணலாம் சொல்லி பார்க்குறேன் இன்றைக்கி. என்னென்னா இறால் பிரியாணியில் முட்டையும் போட்டுக்கலாமா சொல்லிட்டு நான் பார்க்குறேன். முட்டை போட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டு வரும்னு சொல்லிட்டு. அந்த முட்டையும் நான் வேக வச்சுருக்கேன், பார்ப்போம். நம்ம எப்போவுமே செம்மீன் மட்டும் தான், செம்மீன் சொல்கிறேன், இறால் மட்டும் தான் சாப்பிட்ருப்போம். முட்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்கிறாங்க, சரியா?
கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். ஸ்லோ பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த அரி வந்து 2 வாட்டி வாஷ் பண்ணிப்போம். வாஷ் பண்ணி செப்பரேட்டாக அரி வந்து வேக வைப்போம். அது எப்படி வேக வைப்போம் பார்த்தோன்னா ஒரு 60-70% வெந்தால் போதும், சரிங்களா? அப்போ தான் தம்மு போட முடியும். நம்ம ஊர் மாதிரி தம் Biryani எல்லாம் இல்லைங்க. இது அவங்க தெரியல உங்களுக்கு, சாப்பாடு தனியாக பண்ணுவாங்க, மசாலா தனியாக பண்ணுவாங்க. அதுக்காக தான் ரூமில் இருக்கிறவங்க மலையாளம் இல்லை, அதனால தான் இப்போது நான் தனியாக ஒருத்தன் தான் இருக்கேன். அதனால் இப்போது இந்த Biryani பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. மக்களை ஒரு தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் நோட் பண்ணிங்களா? பட்டை கிராம்பு போடல. ஆனால் நம்ம வந்து தனியாக வந்து ஃப்ரை பண்ணி போட்டு விட்ருவோம். என்னென்னா ஒரு ரெண்டு நாளாக 3 நாளாக பயங்கர ஃபீவருங்க. அந்த ஃபீவரு எல்லாம் போயிடுச்சு, இன்னும் தலைவேதனை மட்டும் தான் இருக்குது. அதனால் வந்து என்ன வேலை செய்கிறோம் நமக்கே வந்து புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுங்க, இந்த ஃபீவரெல்லாம் வந்துருச்சுன்னா அது காண்டாகுது இல்லை. வாங்க, பிரச்சனை இல்லை, தனியாக ஃப்ரை பண்ணி போட்டுப்போம். என்ன பண்ணுறது இப்போ? தக்காளி போட்டிருக்கீங்க மக்களை. தக்காளி வந்து நல்லா வேகட்டும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்தால் தான் கரெக்டாக நம்ம வந்து மல்லிச்சப்பு, புதினா, தயிர், லாஸ்ட்டு வந்து கரம் மசாலா போட்டு வந்துடும். அது வரைக்கும் இந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடுவோம், கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான். அடுத்து நம்ம மல்லிச்சப்பும் புதினா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். பச்சை ஐட்டம்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து எல்லாம் ஃப்ரை பண்ணி விட்டோம்னா லாஸ்ட்டாக வந்து தயிர் போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டு விட்ருக்கோம். சூடாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கரம் மசாலா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு எவ்வளோ தேவைப்படும் பார்த்தோன்னா இப்போ ஒரு 2 ஸ்பூன் 2 டீஸ்பூன் போதும். கொஞ்சம் வேணும்னா பெப்பர் போட்டுக்கலாம், சரிங்களா? பெப்பர் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக மசாலா சரியா? பார்த்தீங்களா, கீழே வந்து ரைஸ் போட்டு மேலே வந்து மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்களா இறால் ப்ளஸ் எக்கு. இது மேலே இன்னொரு ஃப்ளோர் வந்து அரி பண்ணோம். இது போட்டுட்டு தம் போட்டோன்னா இறால் பிரியாணி, இறால் ப்ளஸ் எக் Biryani ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தம்மு உடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சொல்கிறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க, அது வரைக்கும் தம்மு போடுவோம். இல்லை தம்மு உடிச்சிட்டாங்க. நான் லேட்டாகி சாப்பிட்றேன் இல்லை பார்த்தீங்களா?